உடல்நல பிரச்சனைகளுக்கு ஹோமியோபதி மருத்துவத்துறையில் தீர்வுகள் உள்ளன. என்றாலும் குறிப்பாக மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் இங்கு இருக்கிறது. பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வரும் நாம் இன்று ஹோமியோபதி மருத்துவத்துறையில் நீண்ட காலம் இருந்து வரும் திரு த.வி. ராகவராஜ் அவர்களின் கருத்துக்களை இங்கே கேட்க இருக்கிறோம். இதோ.
சில விசித்திரமான, நீங்கள் இப்பொழுது கேள்விப்படும் பொழுது உங்களுக்கு மிகவும் வியப்பாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், இப்படியும் முடியுமா என்று. அது ஹோமியோபதியால் முடியும். ஒரு நோயர் வருகிறார், அவருக்கு பிரச்சனை என்ன? இதெல்லாம் நான் சொல்வது நடந்ததைத்தான் சொல்கிறேன். அவருக்கு பிரச்சனை டெலியூஷன் என்று ஹோமியோபதியில் சொல்வார்கள், பிரமை, மாய எண்ணம் என்றும் சொல்லலாம். பிரமை, அந்த அறை முழுக்க தரையில் பாம்புகள் ஊர்ந்து கொண்டிருப்பதாக ஒரு பிரமை இருக்கலாம். இதற்கு அலோபதியில் மருந்து இருக்கிறதா? நிச்சயமாக கிடையாது. இதை ஒரு சவாலாகவே சொல்லலாம். அலோபதியில் உடல் ரீதியான நோய்களுக்கு பல மருந்துகள் தொடர்ந்து அலோபதி வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது என்பதும் உண்மைதான். நவீன விஞ்ஞானம், நவீன இயற்பியல், நவீன வேதியியல், நவீன மற்றும் பல்வேறு துறைகளை இணைத்து அலோபதி மருத்துவம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதும் உண்மைதான். ஆனாலும் இந்த பிரமை, டெலியூஷன், பாம்புகள் தரையில், பல பாம்புகள், நூற்றுக்கணக்கான பாம்புகள் தரையில் ஊர்ந்து கொண்டிருப்பதாக ஒரு ஆணோ பெண்ணோ ஒருவர் அந்த பிரமையில் இருப்பாரானால் அவருக்கு எந்த மருத்துவத்திலும் மருந்துகள் இல்லை, ஹோமியோபதியில் மட்டுமே மருந்து இருக்கிறது. இதை குணப்படுத்தியதும் எனக்கு தெரியும். ஒரு பிரபலமான டாக்டர், திண்டுக்கல்லில் இருக்கிறவர், அவருடைய சொந்த அனுபவத்தை கூறியிருக்கிறார். அந்த அளவிற்கு ஒரு மணி நேரத்தில் இதை குணப்படுத்தி இருக்கிறார். அதுக்கு மேல் தேவைப்படாது. நீங்கள் நான் சொல்வதை நம்பாத அளவிற்கு உங்களுக்கு இது ஆச்சரியமூட்டுவதாக இருக்கும். ஆனால் இது உண்மை. அதே போல பல்வேறு நோய்களுக்கு இப்பொழுது அதிகமாக நாம் கேள்விப்படுகின்ற பல நோய்கள் மூலம் பிரச்சனை இருக்கிறது.
இப்போ அவரு குணப்படுத்தி இருக்காருன்னா அதுக்கு கூட அந்த மருந்து பேரை கூட நீங்க சொல்ல முடியும்னு நினைக்கிறேன் இல்ல? அதை தெரியப்படுத்தினா பயனுள்ளதா இருக்குமோ?
நிச்சயமாக மருந்து பெயரை சொல்வதிலே எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. அந்த மருந்து பேர் லாக் கானினம். லாக் என்றால் பால் என்று பொருள். இங்கே வந்து லாக்டோஸ் என்றெல்லாம் பொருட்கள், பால் பவுடர்லாம் வந்தது நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். கேனினம் என்றால், கேனைன் என்றால் நாய் குடும்பம். நாய், நரி, ஓநாய், செந்நாய், இது எல்லாமே கேனைன் ஃபேமிலி என்று சொல்வார்கள் அந்த விஞ்ஞானிகள், அறிவியலாளர்கள். அந்த லாக்கானினம் என்றால் நாய்ப்பால். நாய்ப்பாலை ஹோமியோபதி விஞ்ஞானிகள் மருந்தாக மாற்றி இருக்கிறார்கள். அதை கொடுத்தால் தரை முழுக்க பாம்புகள் ஊறுகின்ற அந்த மன பிரமை நோய், அது பயங்கரமான நோய். அவரால் தரையில் கால் வைக்க முடியாது, எந்த ஊருக்கும் செல்ல முடியாது, வெளியே செல்ல முடியாது. வெளியே என்றால் உறவினர்கள், நண்பர்கள் வீட்டில் எவ்வளவு நல்லது கெட்டது இருக்கும் எங்கேயுமே செல்ல முடியாது. அவ்வளவு கடுமையான அந்த மனநல பிரச்சனையை ஹோமியோபதி லாக்கானினம் 3/4 மணி நேரம், 1 மணி நேரத்தில் குணப்படுத்தி இருக்கிறது. இது நடந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன்.
அப்போ நாய்ப்பாலிலிருந்து தயாரிக்கப்பட்டது தானோ அந்த ஓ!
லாக்கானினா மருந்து, ஹோமியோபதி மருந்து.
ஓ! அப்படி ஒன்று இல்லை. ஆ.
ஹோமியோபதி மருந்தில் 7-8 கொடூர விஷம் கொண்ட பாம்புகளிலிருந்து மருந்து தயாரிக்கப்படுகிறது. நமக்கெல்லாம் நன்றாக தெரிந்த நல்ல விஷப்பாம்பு நாகப்பாம்பு, நல்ல பாம்பு என்று சொல்லுவோம் இல்லையா, கோப்ரா என்று, அதனுடைய விஷயத்திலிருந்து ஒரு மருந்து தயாரிக்கிறார்கள். நாஜா ட்ரிபூடியன்ஸ் என்று அதற்கு பெயர். அமெரிக்காவில் உள்ள ஒரு பாம்பு லாச்சசிஸ் ட்ரைகோனோசெபாலஸ் என்று ஒரு பாம்பு, அது அந்த பாம்பு தீண்டினால் நிச்சய மரணம், தப்பிப்பதற்கு வழியே கிடையாது என்று சொல்வார்கள். அந்த மருந்தை ஹானிமனுக்கு பின் வந்த ஒரு பெரிய ஹோமியோபதி மருத்துவர் ஹோமியோபதி மருந்தாக மாற்றி இருக்கிறார். இதற்கும் அப்பால் ஒரு 7-8 பாம்பு,
அது குறிப்பிட்டாப்புல எதுவும் வியாதிகளுக்கு அத
அது மிகப்பெரிய மருந்து. ஹோமியோபதியிலே இந்த வார்த்தைகள் உண்டு. சில மருந்துகளை ஆண் மருந்து பெண் மருந்து என்று பிரிப்பார்கள். ஆண் மருந்து என்பது அதிகமாக ஆண்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை குணப்படுத்தும். நக்ஸ்வாமிகா உதாரணமாக எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் நக்ஸ்வாமிகா என்று ஒரு மருந்து, அது ஆண் மருந்து என்று சொல்வார்கள். செப்பியா என்று ஒரு மருந்து, அதை பெண் மருந்து என்று சொல்வார்கள். அதே போல பெரிய மருந்து சிறிய மருந்து என்று சொல்வார்கள். ஹோமியோபதி மருந்து அது தயாரிக்கும் முறை, அது இது எப்படிப்பட்ட மருந்து என்று கண்டுபிடிக்கும் முறையில் அந்த வேறுபாடு இருக்கிறது. சில மருந்துகள் வந்து ஒரு 100-200 நோய்களை குணப்படுத்தும் ஹோமியோபதியிலே. சில மருந்துகள் ஒரு 5, 7, 8, 10 நோய்களை மட்டுமே குணப்படுத்தும். அதை சிறிய மருந்து என்று சொல்வோம். 100க்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்துகின்ற மருந்தை பெரிய மருந்து என்று சொல்வோம். இந்த பாம்பு கடி மருந்து எல்லாம் பெரிய மருந்துகள் என்று சொல்வோம். பல நோய்களை குணப்படுத்தும். அலோபதியால், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேனே, அலோபதியால் இதுதான் பிரச்சனை. டயக்னாசிஸ் என்று சொல்கிறார்கள் அல்லவா, நோய் அறிதல். அதிலே என்ன நோய் என்று அவர்கள் அறிய முடியாத நோய்களை எல்லாம் ஹோமியோபதி சிம்டம்ஸ், நோய் குறிகளை மட்டும் வைத்துக் கொண்டு, துயர் குறிகளை மட்டும் வைத்துக் கொண்டு குணப்படுத்தி இருப்பது எனக்கும் தெரியும், ஹோமியோபதி மருத்துவர்கள் எல்லோருக்கும் தெரியும், உலகம் முழுக்க எல்லோ ஹோமியோபதி மருத்துவர்களுக்கும் ஒவ்வொருவரிடம் இதை பற்றி ஒவ்வொருவரிடம் 100க்கும் மேற்பட்ட எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன, கிளினிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கின்றன.
இப்போ ஆண் மருந்து நக்ஸ்வாமிக்கான்னு சொன்னது, அது ஆண்களுக்கு மட்டும் தான் பயன்படுமா?
இல்லை, பெரும்பாலும் ஆண்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளுக்கு பயன்படும்.
ஆ.
நக்ஸ்வாமிகா என்பது நம்ம தெரிந்த எட்டிக்காயிலிருந்து தயாரிக்கப்படும் மருந்து. எட்டிக்காய் என்பது அந்த மரம் உலகம் முழுக்க இருக்கிறது, அங்கே இருந்து அதிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற மருந்து. பெரும்பாலும் ஆண்களுக்கு என்றுதான் சில பிரச்சனைகள் இருக்கின்றன, சில பிரச்சனைகள் வருகின்றன. அவர்கள் வேலை சார்ந்து வெளியே போகும் பொழுது அவர்களுடைய வேலைக்கான டென்ஷன், அதனால் தூக்கமின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நக்ஸ்வாமிகா ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். நக்ஸ்வாமிகா ஒரு பெரிய மருந்து. எடுத்துக்காட்டாக சொல்ல போனால் மூலம், பைல்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, ஹோமியோபதியில அதில் ஹெமராய்ட்ஸ் என்று சொல்ல வேண்டும், மருத்துவ வார்த்தை ஹெமராய்ட்ஸ். அதற்கு வந்து நக்ஸ்வாமிகா ஒரு சிறந்த மருந்து. இப்படி பாம்பு விஷயத்திலிருந்து மருந்துகள் தயாரிக்கிறார்கள், தாவரங்களிலிருந்து நிறைய மருந்துகள் தயாரிக்கிறார்கள், மினரல்ஸ் என்று அதிலிருந்து நிறைய மருந்துகள் தயாரிக்கிறார்கள். தங்கம், உலோகம், பிளாட்டினம், தகரம், இன்னும் பல உலோகங்களிலிருந்து மருந்துகள் தயாரிக்கிறார்கள்.
சால்ட் என்று சொல்வது, தாது உப்புகள் என்று சொல்வது. இப்ப இரும்பு பாஸ்பேட் என்று சொல்லுகின்ற அந்த ஒரு தாது உப்பு, அதிலிருந்து மருந்துகள் தயாரிக்கிறார்கள். நம்முடைய சாதாரணமாக எல்லோருக்கும் தெரிந்த உப்பு, சோடியம் குளோரைடு என்று சொல்லுவோமே வேதியியலில், அந்த உப்பிலிருந்து சாதாரணமா வீட்டில் பயன்படுத்துகின்ற உப்பிலிருந்து மருந்து தயாரிக்கிறார்கள். அதுவும் ஒரு பெரிய மருந்து,
உப்புல இருந்து தயாரிக்கிறது பெரிய மருந்தா?
பெரிய மருந்து.
ஆனா பாம்பு விஷம் அளவுக்கு அது பெருசா
இல்ல, இதுவும் மிக பல நோய்களை குணப்படுத்தும், மிக பல நோய்களை குணப்படுத்தும். சாதாரண நம்ம ஊர் உப்பிலிருந்து தயாரிக்கின்ற ஹோமியோபதி மருந்து நேட்ரம் மூர் என்று சொல்வார்கள், நேட்ரம் மூரியாட்டிகம் என்று சொல்வார்கள். ஹோமியோபதி மருந்தில் இன்னொரு தனித்தன்மை என்னவென்றால், நேட்ரம் மூரியாட்டிக் 30 என்று சொல்வது ஒரு மருந்து, நேட்ரம் மூரியாட்டிகம் 200 என்று சொல்வது ஒரு மருந்து. ஒவ்வொரு மருந்திலும் வீரியம் வேறுபட்ட வீரியத்தில் ஹோமியோபதி மருந்து இருக்கிறது. சல்பர், கந்தகம் வந்து ஹோமியோபதியில் ஒரு மிகப்பெரிய மருந்து. கந்தகம், சல்பர் 30, சல்பர் 200, இது வந்து அதனுடைய வீரியம் வேறுபட்டது. 30 விட 200 அதிக வீரியம் கொண்டது என்று ஹோமியோபதியர்கள் வைத்திருக்கிறார்கள்.
வீரியம் மாறும்போது அது பயன்படுகின்ற பிரச்சனைகளும் பிரச்சனை திறன் தான் கூடும்.
செயல்திறன் கூடும், செயல்திறன் கூடும், செயல்திறன் கூடும்.
ம்.
ஆனாலும் அது ஹோமியோபதியர்களுக்கு மட்டுமே, அதை பயிற்சி செய்வர்கள், நடைமுறை அந்த மருத்துவர்களுக்கு மட்டுமே தெரியும். முதலில் சல்பர் 30 கொடுத்து விட்டு, சல்பர் தான் கொடுக்க வேண்டும் என்று ஹோமியோபதி மருத்துவர் முடிவு செய்தால் முதலில் 30 கொடுப்பார், அதற்கு பிறகு 200 கொடுப்பார். அதை விட அதிக வீரியம் கொண்ட சல்பரும் இருக்கின்றன, சல்பர் மருந்து அதை வரிசையாக கொடுப்பார்கள். அது அந்த அந்த மருத்துவத்தின் உள்நுட்பங்கள் அது அவை.
தம்முடைய பல்வேறு அனுபவ கருத்துக்களை திரு ராகவராஜ் அவர்கள் இங்கே வழங்கினார்கள். தங்களுக்கோ தங்களை சார்ந்தவர்களுக்கோ இவற்றை பயன்படுத்துங்கள். எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு அவர் பின்னர் வரும் பதிவுகளில் தெளிவான பதில் வழங்க இருக்கிறார். மேலும் கூடுதல் செய்திகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறோம். அதுவரை நன்றி.